என்னை உன்னில் இணைக்க வந்தேன், ஏற்றுக்கொள்வாயா? தொடரும் பயணம் பாதம் வைத்தேன், ஏற்றுக்கொள்வாயா? இறை தியாக வாழ்வை நானும் வாழ அர்ப்பணம் என்னை தருகின்றேன், ஏற்றுக்கொள்வாயா? என் வாழ்க்கை பயணம் முழுவதும் அருள் புரிவாயா? என் லட்சிய பயணம் தொடர்ந்திட தலைவன் என்னில் வாழும்போது தனிமைதான் என்னை வாட்டுமோ? தந்தை அன்பில் தலைக்கும் போது தடைகள் தான் என்னை தீண்டுமோ? உலக வாழ்வின் தலைவனே, உந்தன் சாயல் மறந்து வாழ்கிறேன். இறை சாயல் ஒளிர மாண்பு மிளிர உந்தன் பாதம் வருகின்றேன், ஏற்றுக்கொள்வாயா? என் வாழ்க்கை பயணம் முழுவதும். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா? ஜாலியாக இருக்கீங்களா? நம்மளுடைய வாழ்க்கை பயணம் முழுவதும் நம்ம ஏசப்பாவை கூட்டிகிட்டு போகும்போது நமக்கு எதுக்கு குட்டீஸ் சோர்வு வரப்போகுது? நம்ம எப்பயுமே ஹாப்பியாக இருப்போம், நம்ம எப்பயுமே நிறைவாக இருப்போம். ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம் குட்டீஸ். இதை தெரிஞ்சுக்கிட்டாலே ஓஹோ இதுதான் நான் நம்ம பண்ணுற மிஸ்டேக், இதை நம்ம சரி பண்ணிக்கலாமேன்னு உங்களுக்கே தோணும். அதுக்கு ஒரு அருமையான வசனமும் நான் வச்சுருக்கேன் குட்டீஸ். என்ன அப்படின்னா, யோபு 23:14 எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் அப்படிங்கிற வசனம். இது உண்மையிலே நம்ம எல்லாருக்கும் தேவைப்படுகிற வசனம். என்ன அப்படின்னா, எனக்கு இது நடக்குமா நடக்காதா, எனக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா, எனக்கு ஏன் இப்படிலாம் அப்படிங்கிற எல்லா கொஷின்ஸ்க்கும் அப்படிலாம் இல்லைப்பா, எனக்கு இது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னா அது எனக்கு ஏசப்பா கண்டிப்பாக அதை எழுதி வச்சிருப்பாரு. நான் ஆசைப்படுறதை கொடுக்கறதுக்கு என்னை விட ஆர்வமாக ஏசப்பா என் கூடவே இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை, ஒரு விசுவாசம் நமக்கு இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம நிறைவாக தானே இருப்போம். அப்போது இன்னைக்குள்ள அந்த வசனத்தை பாருங்களேன், எனக்கு அவர் இதை குறித்து வச்சிருக்காரு, இதை குறித்து அவர் இதை என் மேலே நினைவாக இருக்காரு அப்படின்னா எனக்கு இந்த விஷயத்தில் அவர் ஹெல்ப் பண்ணுவார், கண்டிப்பாக நான் இந்த சோதனையிலேருந்து கடந்து வர்றதுக்கு எனக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நமக்கு இருக்குது. ஓகே, ஸோ இதுக்கும் நம்ம பண்ணுற மிஸ்டேக்குக்கும் என்ன சம்மந்தம் நீங்கள் நினைக்கிறீங்களா? உண்மையிலேயே உங்களுடைய பொருளாதார சூழ்நிலையை அவர் மாற்றுவாருன்னு நம்புனீங்கன்னா, இல்லை உங்களுடைய சோர்வை அவர் மாற்றுவாருன்னு நம்புனீங்கன்னா, இல்லை உங்களுடைய இந்த இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து விடுபடுறதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவாருன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா, உங்களுக்கு தேவையான பதிலை அவர் எப்படியாவது கொண்டுட்டு வருவாருன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை நிறைவாக இருக்கும்னு நீங்கள் நம்புனீங்கன்னா, இப்போ நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில் உங்களை விட பலர் கஷ்டப்பட்டுக்கிட்டு, உங்களை விட பலர் தேவையிலும், உங்களை விட பலர் தேவையான ஆறுதலுக்காக ஏங்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள நிறைவாக்குறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம் தானே. என்ன சொல்ல வராங்கன்னு யோசிக்கிறீங்களா குட்டீஸ்? எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நிறைவாக இருக்கிற ஒரு விஷயம் நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு கட்டத்தில் வேஸ்ட்டாக தான் போகும். அப்போது நம்ம அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் அது நிரம்பிக்கிட்டே இருக்கும். வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம வந்து டேங்க்கில் தண்ணி ஃபில் பண்ணுறோம். இல்லை நான் தண்ணியை யூஸ் பண்ணவே மாட்டேன், நான் அப்படியே வச்சுருப்பேன்னு உங்கள் வீட்டில் இருக்க எல்லா பைப்பையும் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த தண்ணி அப்படியே இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த தண்ணி நாள் ஆக ஆக எப்படி மாறுங்கிறது தெரியாதுல்ல. அதே இது நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண திரும்ப என்ன பண்ணிகிட்டே இருப்பீங்க, அந்த தண்ணியை நீங்கள் நிரப்பிக்கிட்டே இருப்பீங்க. அதை மாதிரி தான் உங்களுக்கு கீழே அல்ல உங்கள் கூட இருக்கிறவங்க யாரோ கஷ்டத்தில் இருக்கும்போதோ ஏதோ ஒரு ஆறுதலுக்காக ஏங்கி இருக்கும்போது அவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஹெல்ப்பை, கடவுள்கிட்டருந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறத அவங்களுக்கு நீங்கள் செய்யுங்களேன். கண்டிப்பாக நீங்கள் நிரம்ப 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 அவர் உங்களை நிரப்புவார். ஸோ இதெல்லாம் எப்போ வரும்னா, சேப்பா நானே பிரச்சனையில் இருக்கேன், நான் போய் எப்படிப்பா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன்னு நமக்கு ஒரு கேட்குறதுக்கான ஒரு வாய் வரும்ல. அப்படி இல்லாமல் எனக்கானதை ஏசப்பா பார்த்துக்குவார். என் கூட இருக்கிறவங்கள நான் நிரம்ப, அவங்கள நான் மீட்டு வர்றதுக்கு, அவங்களுக்கான ஹெல்ப் பண்ணுறதுக்கு, அவங்களுக்கான ஆறுதல் படுத்துறதுக்கு என்னைய கொடுத்துருக்காரு, நான் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வரணும்னா இந்த வசனம் உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கையில் இருக்குன்னு நீங்கள் நம்புங்க. பிறரை நிரப்புறதுக்கு, பிறரை சந்தோஷப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த காரியங்களையும் நீங்கள் முயற்சி எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற எல்லாத்தையும் அவர் நிறைவாக ஆசீர்வாதங்களாக மாற்றி கொடுப்பார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, நீர் எனக்கு குறித்திருக்கிறத நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றுவீங்க. இப்போ கொடுத்திருக்கிறத வைத்து நாங்கள் மற்றவங்களை நிறைவாக்குறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதற்கான ஞானத்தை, வழிகாட்டுதலை எங்களுக்கு கொடுங்க.